ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய ஆரோக்கியமான பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அடிக்கடி வாய்ப்புண் ஏற்படும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருக்கும்போது அந்த வாய்ப்புண் எதனால் ஏற்படுகிறது, அந்த வாய்ப்புண் வராமல் இருக்க நம்ம என்னென்ன உணவுகளாக நம்ம உணவில் எடுத்துக்கணும், அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இக்காலத்தில் உள்ள அனைவருக்குமே உடலில் பல வகையான ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அந்த பிரச்சனைகளில் வாய்ப்புண் அதிகமாகவே வருவது ரொம்பவே அதிகமாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதிலுமே இப்பிரச்சனைகள் ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாகவே வருகிறது. இந்த வாய்ப்புண் உதடு, நாக்குகளில் ஏற்படுகிறது. இதனால் ஒழுங்காக சாப்பிட முடியாமல், பேச முடியாமல் போகிறது. இதனால் பெரும் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே இந்த வாய்ப்புண் எதனால் வருகிறது, கண்டிப்பாக அதை தடுக்க நம்ம என்னென்ன உணவெல்லாம் எடுத்துக்கணும், அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய ஹெல்த்தி ஃபுட் தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு இந்த பயனுள்ள தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாய்ப்புண் எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம் உடலில் பித்தம் அதிகரித்தால் வாய்ப்புண் ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஜீரண கோளாறுகள், உடல் சூடு, மன அழுத்தம், இரும்பு சத்து குறைபாடு, விட்டமின் சி போன்ற காரணங்களினாலுமே இந்த வாய்ப்புண் ஏற்படுகிறது. வாய்ப்புண் வருவது சாதாரணமான ஒன்றாக இருந்தாலுமே அதை நீங்கள் கவனிக்காமல் விட்டுவிட்டால் உங்களுக்கு பெரும் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். இந்த வாய்ப்புண் வந்தால் 7லிருந்து 10 நாட்களுக்குள் தானாகவே சரியாகிவிடும். அப்படி சரியாகாமல் நீண்ட நாட்களுக்கு இருந்தால் புற்றுநோயாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். எனவே இந்த வாய்ப்புண்ணை தடுக்க நீங்கள் என்னென்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, முதலில் நம் உடலை குளிர்ச்சியாக வைத்துக்கொண்டு கட்டாயமாக அடிக்கடி தண்ணீர் குடிக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். இளநீர், பழங்கள் ஆகியவற்றை தவறாமல் நீங்கள் சாப்பிட வேண்டும். நமது உடலில் மன அழுத்தம் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மன அழுத்தம் வராமல் இருக்க நீங்கள் யோகா, தியானம் போன்ற பயிற்சிகளை நீங்கள் செய்யலாம். நம் உடலில் மலச்சிக்கல், ஜீரண கோளாறு போன்றவை ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நம் வாய்ப்பகுதியை சுத்தமாக வைத்து கொள்ளவும் வேண்டும். வாய்ப்புண் உள்ளவர்கள் பாலில் சிறிதளவு தேன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் வாய்ப்புண் மட்டுமின்றி வயிற்று புண்ணும் சரியாகிவிடும். வாயில் புண் உள்ள இடத்துல சிறிதளவு வெண்ணெய் அல்லது தேனை தடவி வந்தால் வாய்ப்புண் குணமடையும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, தண்ணீரில் நெல்லிக்காய் இலையை நீங்கள் போட்டு கொதிக்க வைத்து அந்த தண்ணீரில் வாய் கொப்பளித்து வந்தால் வாய்ப்புண் சரியாகும். மாசிக்காயை பால் சேர்த்து அரைத்து அதனுடன் சிறிதளவு தேன் கலந்து வாய்ப்புண் உள்ள இடத்தில் தடவி வந்தால் வாய்ப்புண் விரைவிலேயே குணமடையும். பச்சரிசியுடன் சிறிதளவு பாசிப்பயிறு, வெந்தயம், பூண்டு சேர்த்து வேக வைத்து அதனுடன் தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் வாய்ப்புண் குணமாகும் ஃப்ரெண்ட்ஸ். மணத்தக்காளி கீரை மற்றும் அகத்திய கீரையுடன் நீங்கள் தேங்காய் சேர்த்து பொரியல் செய்து நீங்கள் சாப்பிட்டு வர உங்களுடைய வாய்ப்புண் விரைவிலேயே குணமாகும். புதினா இலையை அரைத்து அதில் உள்ள சாற்றை வாய்ப்புண் உள்ள இடத்தில் தடவினால் வாய்ப்புண் விரைவில் குணமாகும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்த இந்த டிப்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு வாய்ப்புண் வந்தாலுமே அதை நீங்கள் ஈஸியாக சரி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களுக்கு நீங்கள் நம்முடைய ஹெல்த்தி ஃபுட் தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.